லைவ்ல ஒரு பக்கம் சாச்சனாவை போட்டு பொளந்து எடுக்கிறாங்க சௌந்தர்யா அவர்கள். இனிமேட்டு என்ன அக்கான் தான் கூப்பிடுறேன், நேம கீம சொன்ன அவ்வளவுதான் பாத்துக்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம். அங்க இங்கிருந்து வெளியே வந்த கார்டன் ஏரியால அப்படியே ரிவர்ஸ் செக்மெண்ட், ஒரு பக்கம் ராயன் ஒரு பக்கம் சௌந்தர்யா வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்ப்போம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா சோ ஒரு பக்கம் சௌந்தர்யாவுக்கு சாச்சனா மேல காண்டு இருக்கு, சாச்சனாக்கு சௌந்தர்யா மேல காண்டு இருக்கு. இது இந்த வாரம் நம்ம கிளியர் கட்டா தெரியுது. என்ன நடந்தது, சௌந்தர்யா என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பக்கம் சௌந்தர்யா இது ராயனுக்கு எதிராக பேசும்போது எப்படி ராயன் வந்து நடுவுல குறுக்கிட்டு ஒரு டிசிஷன்ல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் பண்ணிட்டார். அப்ப சாச்சனா வந்து நீங்க ஏன் உள்ள வந்து பேசுறீங்க அப்படின்னும் போது ஒரு பக்கம் வந்து ஜாக்லின் மற்றும் சா இவங்க சாச்சனாக்கிடையே ஒரு கான்வர்சேஷன் போகும். அந்த இடத்துல வந்து நடுவுல வந்து சாச்சனா பேசுறதை இரிட்டேட் பண்ற மாதிரி, காதை முடுற மாதிரி சில ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் சௌந்தர்யா பண்ணுவாங்க. ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ல இருந்து ஆக்ஷன் சீக்வன்சஸ் பண்ணுவாங்க. அப்பயே வந்து ஜாக்லின் இப்பெல்லாம் பண்ணாத, தப்பு தப்பு தப்புன்ற மாதிரி தட்டி கேட்பாங்க. இந்த மாதிரி பண்றதெல்லாம் தப்புன்றதை சொல்லிடுவாங்க. ஓகே, இது ஒண்ணு. அதுக்கப்புறம் ஜாக்லின் சௌந்தர்யா சண்டை நடக்கும், அதை விட்டுருவோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா அருண் வந்து ஏதோ ஒண்ணு பேசும்போது ஏ அப்படியே வந்து இரும்புற மாதிரி, சோ இந்த மாதிரி அருண் வந்து பேசுறாருங்க. பேசும்போது அவர் முன்னாடி ஒரு ஆட்டிடியூட் காமிக்கணும்ன்ற மாதிரி இருங்குற மாதிரி நக்கல் சீன்ஸ் எல்லாம் பண்றது it was not acceptable, it was too wrong. ஏன்னா இப்ப நீங்க இந்த விஷயத்த பண்றீங்களா, ஒருவேளை சௌந்தர்யா ரிவர்ஸா திங்க் பண்ணுவோம், அப்படியே ரிவர்சபிளா திங்க் பண்ணுவோம். சௌந்தர்யா வந்து ஒருத்தர் அருண் கிட்ட பேசுறாங்கன்னு வச்சுப்போம். அருண் சௌந்தர்யா பேசும்போது இப்படி நக்கலா பண்ணா சௌந்தர்யா கோவம் வருமா வராதா? சோ இது பேசிக்கலி என்ன தெரியுமா, கிவ் ரெஸ்பெக்ட் அண்ட் டேக் ரெஸ்பெக்ட்ன்றது தான். சௌந்தர்யாக்கு மதிப்பு கொடுக்கல, மரியாதை கொடுக்கலன்னு எதிர்பார்க்கறாங்கன்னா நீங்களும் அடுத்தவங்களுக்கு கொடுத்தாதான் அந்த மரியாதை உங்களுக்கு திரும்ப வரும். நீங்க அடுத்தவங்களுக்கு மூஞ்சில எப்படி ரியாக்ஷன் காமிக்கிறது, இதை மாதிரி பண்ணிட்டு அடுத்தவங்களுக்கு கொடுக்கலன்னு கேட்கறீங்கன்னா கேட்கறதுக்கு இது கேட்கறதுக்கு என்ன தகுதி இருக்குன்றது தான் பேஸ் பாயிண்ட். சோ நீங்க கொடுங்க, அதுக்கப்புறம் நீங்க எதிர்பாருங்க. நீங்களே கொடுக்க மாட்டேன் அடுத்தவங்க கொடுக்கணும்ன்றது மேஜர் தப்பு. பாயிண்ட் நம்பர் ஒன், இது நடக்குதா? அதுக்கப்புறம் என்ன பண்றா, லிவிங் ஏரியால சௌந்தர்யா படுத்துட்டு இருக்காங்க. அப்ப ஜாக்லின் வந்து சொல்றாங்க, நீ சொன்னது தப்பு, இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்க கூடாது, அதெல்லாம் பண்ணிருக்க கூடாதுன்ற மாதிரி ஜாக்லின் பேசுறேன். ஏ அவ மரியாதை இல்லாம ரொம்ப நாள் பேசிட்டு இருக்காடி, மரியாதை கொடுக்கவே மாட்டேங்கிறா, நான் கூட ஒரு இடத்துல பார்த்தேன் இது பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே சாச்சனா வெளியே வராங்க. வந்த உடனே நான் எங்க உங்களுக்கு மரியாதை கொடுக்காம போனேன், எந்த இடத்துல சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னும் போது, நீ என் பேர் சொல்லி கூப்பிடலையா, ஒரு இடத்துல கூட என் பேர் சொல்லவே இல்லை நீ அப்படியா அப்படின்னும் போது, இல்ல நான் எல்லா இடத்துலயும் அக்கான்னு தான் கூப்பிட்டுருக்கேன், இந்த மாதிரி தான் சொல்லியிருக்கேன். சௌந்தர்யான்ற நேம் நேற்று டாஸ்க்ல மட்டும் தான் யூஸ் பண்ணேன், ஸ்கூல் டாஸ்க்ல மட்டும் தாங்க யூஸ் பண்ணேன், வேற எந்த இடத்துலயுமே நான் சொல்லல. இப்படிலாம் நீங்க பேசாதீங்க, சொல்லுங்க, எக்ஸாம்பிள் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. உடனே உடனே சரி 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 நீ கூப்பிட்டியா இல்லையான்னு எங்களுக்கு தெரியும், நீ கம்முன்னு போ, இதுக்கப்புறம் என்னை வந்து நீ சௌந்தர்யான்லாம் கூப்பிடக்கூடாது, அக்கான்னு கூப்பிடு, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வெற்றி செஞ்சு விட்டுறாங்க சாச்சனாவை. சோ அது சாச்சனா ஸ்கூல் டாஸ்க்ல கூப்பிட்டாங்க, அதுக்கு முன்னாடி கூப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரியல, பட் கூப்பிடக்கூடிய ஆள் தான். ஏன்னா வந்து டே வாடா டே போடா அப்படின்றது சாச்சனா வாயில வந்து ஜெஃப்ரியே டென்ஷன் ஆன அவர் தான் வந்திருக்கோம், இவங்க வாயிலிருந்து வந்திருக்கோம், வராமலாம் இருக்காது, சாச்சனாவும் கூப்பிட்டுருப்பாங்க. சோ அதனால சௌந்தர்யா கேட்கிற பாயிண்ட் வேலிட். ஆனா இங்க ரெண்டு சைட்ல இருந்து வந்தாதான் கரெக்டான வேலிட் தவிர்த்து ஒரு சைடு வந்தா அது வேலிட் கிடையாது. ஒரு பக்கம் அவங்க எச்சரிக்கையா சொல்லிட்டாங்க, அக்கான் தான் கூப்பிடும், இதுக்கப்புறம் இப்பெல்லாம் கூப்பிடாதுன்றதை சொல்லி முடிச்சிட்டாங்க. சரி, அங்கிருந்து கட் பண்ணா வெளியே வந்து உட்கார்ந்தா ராயன் கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க.
என்னடா அவ, நான் பல நாளா பாத்துட்டு இருக்கேன்டா அவ, நான் மரியாதை இல்ல மரியாதை கொடுக்க மாட்டான்றதுக்காக ஜெஃப்ரியை நாமினேட் பண்ண வேண்டா, இவளே வந்து இந்த மாதிரிலாம் நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுமா, இதெல்லாம் கத்துக்கணுமான்னு என்கிட்ட கேள்வி கேட்டவதான் இவ. அவ அப்படி சொல்லிட்டு இங்க வந்து இப்படி பேசுறா, இதெல்லாம் பண்றா, இது ரொம்ப தப்பா இருக்குடா, கொடுக்கணும் மரியாதை, அவன் நடக்கிற பிஹேவியர் இது எல்லாமே சுத்தமா தப்பா இருக்கு, தப்பு நல்லாவே இல்லை அப்படின்றத சொல்றாங்க. அந்த இடத்துல எனக்கு ராயனை ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. என்னன்னா, நான் உன்னை கேட்கவா, அதுதான் உனக்கு ரெஸ்பெக்ட்னா நீ ரெஸ்பெக்ட் கொடுக்குறியா மத்தவங்களுக்கு? நான் ஒருத்தன் வெளியே நின்னுட்டு இருக்கேன், வாடா போலான்னு என்னை இழுத்துட்டு போற, அது ரெஸ்பெக்டா? அதே மாதிரி அங்க ஜாக்லின் பேசிட்டு இருக்கும்போது நீ நடுவுல போற, அது ரெஸ்பெக்டா? மருத்துவம் பேசும்போது மூஞ்சுக்கு நேரா ரியாக்ஷன் காமிக்கிற, அது ரெஸ்பெக்டா? அப்படின்ற மாதிரி பாயிண்ட் பாயிண்ட் கேட்கறான். பாயிண்ட் பாயிண்ட் மூஞ்சுக்கு முன்னாடி சொல்றான். இதுதான் இதுதான் கேம், இப்படிதான் சொல்லணும், நீ இதை பண்றது தப்பு அப்படின்றது மூஞ்சுக்கு நேரா சொல்லணும். உடனே வந்து அப்படியே பண்றேன், இப்ப என்ன பண்ண அப்படின்ற மாதிரி, தப்பு தாங்க நீங்க அப்படி பண்றது, ரியாக்ஷன் பண்றது, அவன் வந்து உங்ககிட்ட அப்ரோச்சபிளா இல்ல, உங்ககிட்ட வந்து பேசுற நிலைமையில இல்ல, அந்த மாதிரி ரியாக்ஷன் நீ காட்டுற, அப்புறம் எப்படி அவன் பேசுவான்? கண்டிப்பா பேச மாட்டான். நீ அந்த மாதிரி பண்றது அவனுக்கு கோவத்தை ஏற்படுத்தும், ப்ரொவோகேஷன் தான் பண்ற மாதிரி இருக்கு, நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்றாரு சௌந்தர்யா முன்னாடி. I appreciate Rayan அவர்களே, ஏன்னா இதுதான் நானும் எதிர்பார்த்தேன். ஏன்னா நீங்க நல்லா இருக்கணும், இதெல்லாம் பண்ண. இதுல வந்து சொல்றாங்க உனக்கு கிளாப்ஸ் கிடைக்குது, மக்களோட ரெஸ்பான்ஸ் எல்லாம் கிடைக்குதுன்றதெல்லாம் ஓகே, ஆனா இதையும் நீ கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணாம இருந்தீங்கன்னா ஒன்னும் பண்றதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லும்போது, நான் எங்கடா அது என் ரியாக்ஷன் அது கொஞ்சம் யோசிக்கிறதுடா, அது அப்படி வருதுடா அப்படின்னும் போது அதை நீங்க கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும் சௌந்தர்யா, கண்ட்ரோல் பண்ணாம இருக்கக்கூடாது, கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்றது ஆணித்தனமா அடிக்கிறாரு. அப்படியா காட்டுறேன்னு அப்படிதாங்க இருக்கு அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்லிட்டாப்புல. இல்லடா அந்த இடத்துல ஜாக்லின் நடுவுல பேச போனதுக்கான காரணம் என்னன்னா, எனக்கு ஒண்ணு தோணுச்சு அதை சொல்ல போனேன்ட்டு, பட் அவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்களே, ஜாக்லினை பொறுத்தவரையும் அவங்க இன்னொரு நபர் கூட பேசிட்டு இருப்பாங்க, சோ அவங்க ரெண்டு பேர் மட்டும் பேசிட்டு இருக்கணும்னு நினைக்கிறாங்க, நான் நடுவுல போக கூடாது இல்ல, நடுவுல போய் எனக்கு தோணப்பதானே சொல்ல முடியும் அப்படின்றது சொல்றாங்க. அது அவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கான விஷயம் அவங்க பேசட்டும், உங்களுக்கு சம்பந்தம் இருந்தா நீங்க போய் பேசுங்க, நீங்க வாலண்டியரா போயிட்டு வேற எதனா டைவர்ட் பண்றதுக்கு வேற எதனா கவுண்டர் போட்ட போனியா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல அந்த விஷயத்தை பேஸ் பண்ணி தான் பேச போனேன் அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் நடக்குது. சோ இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து மத்தவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க, அடுத்தவங்களும் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்றதான் பேஸ் பாயிண்ட். இவங்களே கொடுக்காம அடுத்தவங்க கொடுக்கணும் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறது எனக்கு தப்பா தெரியுது. சோ அது வந்து நீங்க கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அருண் கிட்ட அவங்க இருமன விதம் அதை வந்து ஹர்ட் பண்ற மாதிரி பண்ணதே ரொம்ப தப்பு. சோ சாச்சனா கிட்ட பேசுறது கேட்டுட்டு பேசுங்க, அது கேட்காம போனது தான் தப்பு. So I can't stand with Soundarya in this பாயிண்ட்ல, நீங்க பண்றது தப்பு அப்படின்றத என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.